பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
யார் அது? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. கிட்ட போய் யாருன்னு பாப்போம். அட, நம்ம கயலா?
அட பொன்னியக்கா, வாங்கக்கா வாங்க.
என்ன கயல், என்ன ஞாபகம் வச்சிருக்கியா? நீ கல்யாணம் ஆகி வேற ஊருக்கு போனதுல இருந்து என்னெல்லாம் மறந்துட்டேன்னு நினைச்சேன்.
அட என்னக்கா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? சின்ன வயசுல இருந்தே நான் உங்களை பாத்துக்கிட்டு இருக்கேன். அதை எப்படி அவ்வளவு சீக்கிரமா மறந்துடுவேன்?
ரொம்ப சந்தோஷம் கயல் உன்னை பார்த்தது. எப்படி இருக்க? வீட்ல எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாம் நல்லா இருக்காங்கக்கா. நீங்க சந்தையில வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டீங்களா?
நான் காய்கறி வாங்க வரல கயலு, இங்க எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட விதை நெல் இருக்கான்னு கேட்டுட்டு போலாம்னு வந்தேன்.
ஓ அப்படியா? இந்த வாட்டியும் நெல்லே தானாக்கா?
ஆமா கயலு, அதுல தானே நமக்கு உடனடியா லாபம் கிடைக்குது.
அது சரிக்கா, உங்க வயலுக்கு தான் குறையே இல்லாத அளவுக்கு தண்ணி இருக்கே, கரும்பு பயிரிடலாமே.
அது என்னவோ உண்மைதான் கயலு. என் வயல்ல தண்ணிக்கு எதுவும் பஞ்சம் இல்ல. ஆனா கரும்பு பயிர்ல எனக்கு ஏதும் முன் அனுபவம் இல்லையே. அதுவும் இல்லாம கரும்புல நிறைய பராமரிப்பு வேலை தேவைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதான் கரும்பு பயிரிடுறது கொஞ்சம் தயக்கமாவே இருக்கு.
அக்கா, உங்க தயக்கம் எனக்கு புரியுது. ஆனா ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்காம அது கஷ்டம்னு முன் தீர்மானத்தோட அணுகக்கூடாது. நானும் முன்னாடி அப்படிதான் இருந்தேன். இப்ப எல்லா விஷயத்தையும் தைரியமா முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன்.
நீ சொல்றது எனக்கு புத்துணர்ச்சியா தான் இருக்கு கயல். ஆனா கரும்பு சாகுபடி பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதுல இறங்குனா இன்னும் சுலபமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, இதுதான் நூத்துல ஒரு பேச்சு. அக்கா, நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். கரும்பு சாகுபடி பத்தி நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் எனக்கு தெரியும். அவரோட அனுபவங்களை கேட்டா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
யார் அவரு? இப்பவே போய் அவரோட அனுபவங்களை கேட்க முடியுமா?
நிச்சயமாக்கா. கரும்பு சாகுபடி அனுபவங்கள் குறித்து திருவள்ளூர் மாவட்டம் ஈக்காடு கண்டிகை ஆர் கருணாகரன் அவங்க கூட்டத்துல பேச போறாங்க. அதை நீங்களும் கேளுங்கக்கா.
இப்போது விவசாயத்தில் என்னென்னலாம் பயிர் சாகுபடி பண்ணுறீங்க?
கரும்பு, நெல், வாழை சாகுபடி செய்கிறேன் சார்.
கரும்பு சாகுபடி பற்றி சொல்லுங்களேன். எப்படி பண்ணுறீங்க, எந்த பட்டத்தில் செய்வீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
கரும்பு சாகுபடி பற்றி சொல்லணுன்னா சார், மூணு பட்டம் வருங்க சார். முன்பட்டம், நடுப்பட்டம், கடைப்பட்டம்னு சொல்லிட்டு. அது முன்பட்டத்தில் கரும்பு செஞ்சால் நல்லா இருக்கும் சார். முன்பட்டம் வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த பட்டம் முன்பட்டம் சார். கரும்பு நல்லா வளர்ச்சி இருக்கும். அதே போல் நமக்கு அந்த வெட்டும் போது நமக்கு வெட்டு உத்தரவுன்றது சொல்லும்போது அது முன்னாடி வரும் நமக்கு.
ஆள் கூலியும் கொஞ்சம் குறையும் முன்னாடி வைக்கும் போது. அது போல் முன்பட்டத்தில் கரும்பு செஞ்சால் நல்லாயிருக்கும் சார்.
கரும்பு சாகுபடிக்கு இந்த நிலம்லாம் எப்படி தயார் பண்ணுறீங்க?
நிலத்தை வந்து முதல்ல என்ன பண்ணேன் சார், முதல்ல நல்லா வந்து உழவு ஓட்டினேன் சார். ஒரு பத்து சால் நல்லா உழவு ஓட்டிட்டு தொழு உரம், மாட்டு தொழு உரம் பத்து டிராக்டர் ட்ரெய்லர்னு சொல்லும்போது ஏறக்குறைய ஒரு முப்பது டன் வரும் சார். முப்பது டன் எரு தொழு உரம். தொழு உரம் ஓட்ட முடியாதவங்க தொழு உரம் கிடைக்கலன்னா நம்ம பசுந்தாள் உரம், தக்க பூண்டு, ஜனப்பா, அவுரி அது போல் அதை விதைச்சி அறுபது நாள் எழுபது நாள் பொறுத்து அப்படியே மடக்கி விழுந்துட்டா அது நல்லா உரமாயிடும் சார். அப்புறம் தான் நிலத்தை தயார் செஞ்சு கரும்பு வைக்கிறதுக்கு நம்ம ஆயத்தப்படுத்திக்கணும்.
கரும்புக்கு என்ன பார்லாம் போடுவீங்க இல்லைங்களா? அதெல்லாம்
ஆமாம் சார், பார் போடுவோம். முன்னாடி வந்து சார் ரெண்டு அடி மூணு அடி போட்டிருந்தோம். அப்போ வந்து உழவு மாடு, ஏர் மாடு வந்து வில்லேஜில் இருந்து சார். ஒரு வில்லேஜ்லையும் ஒரு பத்து ஏர் மாடு இருக்கும். இப்போ வந்து உழவு மாடெல்லாம் குறைஞ்சிடுச்சு சார். அதனால் வந்து நாங்கள் பவர் டில்லர் வச்சு உழவு ஓட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம் சார். அப்போ ஓட்டும்போது ஒரு மூன்று அடி நாலு அடி வச்சோம். அதுக்கப்புறம் நாள் போக்கில் பவர் டில்லர் ஓட்டுறதுக்கு கூட ஆள் கிடைக்காது போயிட்டு இப்போ மினி டிராக்டர் தான் சார் வாங்கி நாங்கள் கரும்புலலாம் உழவு ஓட்டுறோம். அதனால் மினி டிராக்டர் ஓட்டும்போது நாலரை அடி அஞ்சு அடி அகலத்துக்கு வைக்கிறோம் சார். அது வைக்கும்போது மினி டிராக்டர் ஓட்டுறோம். இயந்திரமயமாக்கலில் வந்து மினி டிராக்டரில் பார்த்தீங்கன்னா அதுலேயே உழவு ஓட்டுறோம், அதுலேயே மண் அணைச்சிடுறோம், அதுலேயே வந்து சோளம் உரிக்கிறதுக்கு கூட அதில் சோளம் உரிக்கிற இயந்திரம் வச்சுருக்கோம் நாங்கள். அதுலேயே அந்த சோளம் உரிக்கிறத மாட்டி சோளையை உரிச்சிடுறோம். அதனால் நாங்கள் பெரும்பாலும் விவசாய ஆட்களை தேட வேண்டிய அவசியம் இல்லாத இருக்குது சார் எங்களுக்கு. அதே போல் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா விவசாய ஆட்கள் நிறைய பற்றாக்குறை. ஏன்னா அந்த சென்னை மாநகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாமே மாநகரத்துக்கு வேலைக்கு போயிடுறாங்க. விவசாய வேலைகளுக்கு ரொம்ப ஆள் கிடைக்கிறது கஷ்டமாகனால எல்லாமே இந்த இயந்திரமயமாக்கலில் நாங்கள் இந்த டிராக்டர், மினி டிராக்டர் வச்சு எல்லாத்தையும் வேலையை முடிக்கிறோம்.
கரும்பில் என்ன ரகம் தேர்வு செய்கிறீங்க? அந்த கரணையெல்லாம் எப்படி பார்த்து தேர்வு செய்கிறீங்க?
விதைக்கரணை வந்து எங்கள் சுகர் மில்லுலேயும் திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலை வந்து திருவாலங்காட்டில் இங்கே வருது சார். அது வந்து இப்போ ஏற்கனவே மில்லு திறந்து நாற்பது வருஷம் ஆச்சு. நாங்களும் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக கரும்பு பயிர் செஞ்சுட்டு இருக்கிறோம். அவங்க பரிந்துரையின் பேரில் என்னென்ன ரகத்தை பயிர் செய்கிறாங்களோ, ஏன்னா அவங்க தான் சர்க்கரை கட்டுமானம் அதிகமாக வர ரகங்களையும் நல்ல வளர்ச்சி பூச்சி நோய் தாங்கி வளர்க்கக்கூடிய ரகங்களையும் அவங்க பரிந்துரை பண்ணுறாங்க. அந்த ரகத்தை வைக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இப்போ தற்சமயத்துக்கு நிறைய ரகம் பழைய ரகம்லாம் வச்சு அதெல்லாம் மாறிட்டு வந்துருச்சு. இப்போ தற்சமயத்துக்கு வந்து we forty six ஒரு ரகம், புது ரகம் வந்து இப்போ எனக்கு பிரீடர் சீடு கொடுத்தாங்க கோயம்புத்தூர்லேருந்து one eight double zero nine புன்னகைன்ட்டு புதுசாக பிரீடர் சீட் கோயம்புத்தூர்ல எனக்கு கொடுத்துருக்காங்க, அதை வச்சுருக்கோம் நாங்கள். அதே போல் கடலூர்லேருந்து C O C one triple three nine சொல்லிட்டு ஒரு வெரைட்டி கொடுத்துருக்காங்க சார். அதையும் இப்போ வச்சுருக்கோம். இந்த புது வெரைட்டி ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம். பழைய வெரைட்டி we forty six இருக்குது சார்.
இந்த கரணையெல்லாம் ஒரு தரமான கரணையாக நம்ம வந்து நடணும் இல்லைங்களா? அதெல்லாம் எப்படி பார்த்து எப்படி நடுறீங்க? எவ்வளோ இடைவெளியெல்லாம் விட்டு நடுறீங்க?
அதான் சார், தரமான கருணை வந்து அவங்க can assistant இருப்பாங்க, சிஓ அவங்களும் வருவாங்க. நாங்களும் தோட்டத்தை பார்ப்போம். எங்ககிட்டயே விதையை உற்பத்தி பண்ணோம்னா நாங்களும் அந்த விதையை பார்ப்போம். இல்லைன்னா வெளியிருந்து வாங்கும்போது அதில் நோய் தாக்குதல் இருக்குதா, அதில் பூச்சி தாக்குதல் இருக்குதான்னு பார்ப்போம். பெரும்பாலும் பூச்சி தாக்குதல் இருந்தால் அதனால் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. நோய் தாக்குதல் இருந்தால் அந்த நிலத்தை வந்து அதை எடுக்க மாட்டோம் சார். அந்த கரும்பை விதைக்கு எடுக்க மாட்டோம். அதே போல் விதையில் வந்து சிக்கனம் செலவினங்களை குறைக்கணும்னா என்ன பண்ணணும்னா இருபரு கரணை வச்சுருந்தேன் சார் முன்னாடியெல்லாம். இப்போ வந்து ஒரு பரு கரணை வைக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு ஏக்கருக்கு நாலு டன் கரும்பு வைக்கிறது, ரெண்டு டன் ஒன்றரை டன் ரெண்டு கரும்பு இருந்தாலும் போதுமானதாக இருக்குது.
அதனால் அது போல் வந்து விதையை தேர்ந்தெடுத்து நல்ல விதையாகவும் அவங்க கூட்டுறவு சர்க்கரை அவங்க பரிந்துரை பேர்லையும் அது போல் விதையை வைக்கிறேன் சார்.
இடைவெளியெலாம் எவ்வளோ விட்டு நடுறீங்க?
அதான் சார், இந்த வெட்டுக்கூலி ஆளுங்களும் கிடைக்காததுனால மிஷினே வெட்டலாம்னு சொல்லிட்டு நாலு அடி அஞ்சு அடி அந்த இதுக்கு ஒரு பரு கரணை வைக்கிறேன் சார். ஒரே ரோவில் வைக்கிறோம். அது ரெண்டு ரோ அடிச்சா மிஷின் வெட்ட முடியாது சார், சிங்கிள் ரோ வைக்கணும். அதனால் நாலரையோ இல்லை அஞ்சு அடியில் வைக்கும்போது ஒத்த ரோவில் கரும்பு வைக்கணும் சார்.
நீர்ப்பாசனம்லாம் எப்படிங்க?
நீர் பாசனம் வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தண்ணி பாசனம் சார். ஏழு நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்ச வேண்டியது வரும். மழை காலத்தில் ஈரப்பதம், நிலத்தினோட மண்ணினோட ஈரப்பதம் பார்த்து அது தகுந்த மாதிரி நீர் பாய்ச்சலாம் சார்.
நேரடியாக பாய்ச்சிருவீங்க?
ஆ, நேரடியாக தான் நாங்கள் பாய்ச்சுறோம் சார். நாங்கள் அந்த ட்ரிப்பு போட்டோம். எங்களுக்கு அந்த ட்ரிப்பு கொஞ்சம் காட்டு பனியெல்லாம் இருக்குது எங்களுக்கு, அதனால் ட்ரிப்பு கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்படியே டைரெக்டாக தான் பாய்ச்சுறோம் சார்.
களை மேலாண்மையெல்லாம் எப்படி செய்கிறீங்க?
கலையின் மேலாண்மை விதைக்கரணை நடவு செஞ்சதே மூணாவது நாள் அந்த ஈரத்து மேலேயே வந்து அட்ராசின் அடிக்கிறேன் சார். அந்த கெமிக்கல் அடிக்கும்போது எல்லா பில்லு கட்டுப்படுத்து சார். அந்த அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு பில்லே வராது சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பு வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பில்லு செடி எதனா வந்துச்சுன்னா அதுக்கு வந்து டூ ஃபோர் டி சோடியம் சால்ட்டுன்னு சொல்லிட்டு அதுவும் மெட்ரிபுசின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டும் காம்பினேஷன் போட்டு அடிப்போம் சார். ஒன் is two அது போல் அடிப்போம் சார். மெட்ரிபுசின் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்னால் two four D sodium sulphate one K G இதை போட்டு ஒரு பத்து டேங்க் அடிப்போம் சார். அடித்தோம்னா திரும்பி ஒரு ரெண்டு மாதத்துக்கு நல்ல களை கட்டுப்பாடு நல்லா இருக்கும் சார்.
சோகையெல்லாம் உரித்து அந்த விட்டம் கட்டணும் இல்லைங்களா? அதெல்லாம் எந்த சமயத்தில் இப்போ செய்வீங்க?
சோகை உரிச்சி முன்னாடி ஆளுங்க இருந்து வெளியே விழுப்புரம் கடலூர்லேருந்து வருவாங்க சார். ஏன்னா எங்கள் திருவள்ளூர் லோக்கல்லாம் ஆளே கிடையாது அதுக்கு கரும்பு வேலை செய்கிறதுக்கு. அங்கேருந்தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன் சார். இப்போ அவங்களும் வர்றதில்லை, சோள உரிக்கிறதும் விட்டம் கட்டுறதுக்கு வர்றதில்லை. அதனால் நாங்கள் அந்த டிராக்டர்லேயே மிஷினரி இயந்திரமயமாக்கலையே அந்த இயந்திர சோலை உரிக்கும் இயந்திரத்தை வச்சு அதிலே உரிச்சிடுறோம் சார். அதனால் விட்டம் கட்டுறதில்ல, சோலை மட்டும் உரிச்சிடுறோம். இன்னொன்று சொல்லலாம் சார், அது வந்து அதாவது உரமிடுதல் பார்த்தீங்கன்னா முப்பதாவது நாள், அறுபதாவது நாள், தொண்ணூறாவது நாள் உரமிடணும் சார். அதான் என்பிகே சொல்லுவாங்களே, அது தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, அது போல் பிரித்து இப்போ யூரியா பார்த்தீங்கன்னா முதல்ல உரத்தில் போடும்போது ஒரு மூட்டை யூரியா, ஒரு மூட்டை டிஏபி, ஒரு அரை மூட்டை பொட்டாஷ் போடலாம் சார். அதே போல் ரெண்டாவது உரம் இடும்போது ரெண்டு மூட்டை யூரியா, ரெண்டு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை பொட்டாஷ் போடலாம் சார். அதே திரும்ப தொண்ணூறாவது நாள் உரம் இடும்போது அப்பவும் ரெண்டு மூட்டை யூரியாவும் திரும்ப ரெண்டு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை பொட்டாஷ் போட்டோம்னா நல்லா கரும்பு வளர்ச்சி நல்லா இருக்கும் சார். தொண்ணூறாவது நாளுக்கு மேலே திரும்ப மருந்து போட அவசியம் இருக்காது சார். பூச்சி வந்து சில பூச்சி வரும் சார். சப்பாத்தி பூச்சி, இடைக்கணு புழு அதிகமாக தாக்குதல், இடைக்கணு புழு, குருத்து பூச்சி வரும் சார். அதுக்கு நம்ம இயற்கை வழியாக கட்டுப்படுத்துறதுக்கு வந்து ஒட்டுண்ணி கட்டலாம் சார். பேரசிட் ட்ரைகோக்ரிமா ஜப்பானிக்கம் அண்டு ஒட்டுண்ணி நாங்கள் இங்கே போர் பக்கத்தில் மதுநந்தபுரம்னு சொல்லிட்டு அங்கே அவங்க தயார் பண்ணி கொடுக்குறாங்க சார் பேரசிட்டு. முதல்ல வந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலே கொடுத்துருந்தாங்க, இப்போ இல்லை. இப்போ அங்கேருந்து வெளியிலேருந்து வாங்குறோம், வாங்கி காட்டுறோம். அதை கட்டினாலே இடைக்கணு புழு, குருத்து பூச்செல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும் சார். அது நம்ம இடைவெளி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இடைவெளியில் இத்தனை சிசிஎன் இருக்குது சார். அது போல் காட்டினோம்னா இதாகிடும், அந்த பூச்சிங்க்கு நமக்கு வந்து இப்போ கட்டுக்குள்ளே வந்துடும் சார். இடைக்கான புழு அது வந்துடும். அதுக்கும் மேலே அது கட்டுப்படலைன்னா தான் நம்ம பூச்சி மருந்து அடிக்கணும் சார். அப்போ தான் பூச்சி மருந்து அந்த அந்த சப்பாத்தி பூச்சி மீலிப்பங்கன்ற இதுக்கும் இடைக்கான புழுக்கும் குருத்து பூச்சிக்கும் அதுக்கப்புறம் தான் கடைசியாக நம்ம பூச்சி மருந்துக்கு போனால் நல்லாயிருக்கும் சார்.
இப்போ கரும்பில் இயற்கை முறையில் நம்ம செய்ய முடியுங்களா?
கண்டிப்பாக செய்யலாம் சார். இயற்கை முறையில் செய்யலாம். இயற்கை முறையில் செய்யும்போது அந்த தொழு உரம் இன்னும் அதிகமாக கொடுக்கணும். இடையிலையும் தொழு உரம் கொடுக்க வேண்டியது வரும். பூச்சி கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு இயற்கை அந்த ஒட்டுண்ணிங்கெல்லாம் செய்யலாம் சார். அதே போல் வேப்பச்சாறு, புங்கக்கொட்டை சாறு அதெல்லாம் கூட போட்டு அடிக்கலாம் சார். அதை கொஞ்சம் இங்கே ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு கொஞ்சம் பண்ணுறதுக்கு இங்கே லேபர் ப்ராப்ளம் இருக்கிறதுனாலையும் அதனாலையும் பண்ண முடியல சார். அதே போல் இயற்கை விவசாயம் பண்ணும்போது நமக்கு முதல்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈல்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும் சார். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஈல்டு கூடும். ஏன்னா நம்ம ஃபெர்டிலைசர் போட்டு போட்டு பழக்கப்படுத்திட்டோம், பழக்கம் ஆயிடுச்சு. அதனால் இயற்கை விவசாயத்துக்கு போகும்போது நமக்கு அந்த வருமானமும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
அறுவடையெல்லாம் எப்போ எப்படி பார்த்து அறுவடை செய்வீங்க?
அறுவடை வந்து பத்து மாதம் பதினோரு மாதத்துக்கு வெட்டு உத்தரவு கொடுப்பாங்க சார் மில்லில். அது போல் கொடுக்கும்போது வெட்டால் தான் வெட்டிட்டு இருந்தேன் சார். இப்போ வெட்டால் கிடைக்காத பட்சத்தில் வந்து மிஷினில் அறுவடை பண்ணுறேன் சார். அந்த மிஷினுக்காக தான் நாலு அடி அஞ்சு அடி ஒரு ரூபா வைக்கிறது. ஒரு ரூபா வச்சா தான் சார் மிஷின் கட் பண்ணும். ரெண்டு ரூபா வச்சா கட் பண்ணாது. கரும்பு அடவு அறுவடை மிஷின்லேயே அதிலே அறுவடை பண்ணிடுறேங்க சார். அது கொஞ்சம் வேலையும் ஈஸியாக முடியுது. இப்போ ஒரு ஏக்கர் வெட்டினா ஒரு ஏக்கர் ஐம்பது டன் ஆகும்னா கூலி ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அது எப்படியும் ஒரு நாலு அஞ்சு நாள் வெட்டுவாங்க சார். மிஷின்னா ஒரு சார் மூணு மணி நேரத்தில் ஐம்பது டன் வெட்டிடும். அப்போ நமக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும் சார்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு வருமானங்கிறது எந்த அளவுக்கு வருங்க செலவு போக?
செலவு போக ஒரு ஐம்பது டன்னு நமக்கு வந்ததுன்னா இந்த காட்டு பன்னி பாதிப்பு அதிகமாக இருக்குது சார் எங்களுக்கு. அந்த காட்டு பன்னி பாதிப்பு இல்லைன்னா எங்களுக்கு ஐம்பது அறுபது டன் வரும். இப்போ அது காட்டு பன்னி பாதிப்பு இருக்கிறதுனால நாற்பதுலேருந்து ஐம்பது டன் வருது சார். நாற்பது டன் ஆவரேஜ் போட்டனாலும் இன்றைக்கி வந்து மூணாயிரத்தி சில்லறை கொடுக்குறாங்க சார். அப்படி பார்த்தாலும் செலவு போக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சமாகும் சார்.
கரும்பில் மருதாம்பு கரும்புலாம் விடுவீங்களா?
கண்டிப்பாக மருதாம்பு விடுறோம் சார். மருதாம்பு விட்டால் தான் எங்களுக்கு விவசாயிங்களுக்கு கொஞ்சம் வாழ்வாதாரம் மேம்படும் சார். ஏன்னா நடவு செய்யும் போது செலவு நீங்கள் அதிகம் சார். விதை செலவு, அது காப்பாற்றுற செலவு எல்லாமே. அதே மருதாம்பு பார்த்தீங்கன்னா அந்த விதை செலவு இல்லை. அதில் கரும்பு நல்லா வளர்ச்சி இருக்கும், தூர் நிறையா நிறையா வரும். அதனால் அடுத்த மருதாம்புக்கு ஈல்டு வரத்துக்கு நல்லாயிருக்கும். மருதாம்பு முடிஞ்ச வரலையும் நாங்கள் பத்து மருதாம்பு கூட வச்சுருக்கோம் சார். மருதாம்பில் செலவு கம்மின்னு சொல்லும்போது கூடுதல் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
அந்த மருதாம்பு கரும்பு விட்டோம்னாக்கா அது எவ்வளோ நாளில் அந்த வளர்ச்சி நிலைக்கு வருங்க?
ஆமாம் சார். வளர்ச்சி நிலை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விதைக்கரணை போடும்போது ஒரு மாதம் ஆகும் சார் கரும்பு அது முளைச்சி வெளியே வர்றதுக்கே ஒரு நாலஞ்சு இலை விடுறதுக்கு. அதே நீங்கள் அது மருதாம்புனா உடனே வளருது. ஒரு மாதத்துக்கெல்லாம் நல்லா கரும்பே ஒரு ஒரு அடி ரெண்டு அடி உயரத்துக்கு கரும்பே வளரும் சார். நல்லா வேகமாக வளரும் மருதாம்பு.
அதனால் அது வந்து செலவு குறைவு இல்லைங்களா?
செலவு குறைவு.
இப்போ கரும்பு சாகுபடியில் வேறு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
கரும்பு சாகுபடியில் வருங்காலத்தில் வந்து வேலையாட்கள் பற்றாக்குறையால் கண்டிப்பாக நம்ம எல்லாமே இயந்திரமயமாக்கலுக்கு போயிட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம அந்த டிராக்டர் வச்சு அதுலேயே உழவு ஓட்டலாம், செய்யலாம், அதுலேயே மண் அணைச்சிடலாம், அதுலேயே சோளம் உரிச்சிடலாம். வெட்டுக்கு நம்ம மிஷின் இருக்குது, வெட்டிடலாம், அது போல் பண்ணலாம். இன்னொன்று சொல்கிறதுக்கு மறந்துட்டேன் சார். கரும்புல முக்கியமான ஒரு தொழில்நுட்பம் ஊட்டச்சத்து தொழில்நுட்பம். அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலயம் திருவூர் கேவி கேவிஎம் இணைந்து இங்கே வந்து கூட்டத்தை நடத்தினாங்க சார். கரும்பு மேலாண்மை, கரும்பு நுண்ணூட்டச்சத்து மேலாண்மை, கரும்பு உரம் மேலாண்மை, புதிய தொழில்நுட்பங்கள்லாம் சேர்த்து கிளாஸ் எடுத்தாங்க சார். அப்போ என்ன இந்த பூஸ்ட் பற்றி சொன்னாங்க சார். நம்ம கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் கரும்பு பூஸ்டர் தயார் பண்ணுறாங்க, அதை அடிங்கன்னு சொன்னாங்க சார். கரும்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது நாலாவது மாதத்தில் வெளிர் மஞ்சளாக நிறமாக ஒரு மாதிரி, அது என்ன நோயா என்னன்னே தெரியாது சார். அது அது கடைசியில் பார்த்து அப்புறம் இந்த பூஸ்டர் கொடுத்த பிறகு அவங்க அடிக்க சொன்னாங்க சார். பூஸ்ட் வந்து முதல்ல வந்து கரும்பு வைத்ததுல இருந்து நாற்பத்தைந்தாவது நாள் ஒன்றரை கிலோ கரும்பு பூஸ்டர், அப்போது அறுபதாவது நாள் ஒன்றரை கிலோ பூஸ்டர், எழுபத்தஞ்சாவது நாள் இரண்டு கிலோ பூஸ்டர், இது போல மூணு முறை பூஸ்ட் அடிக்க சொல்றாங்க கரும்புக்கு. அந்த போல நான் பூஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து வர வச்சு வாங்கி நான் அடித்தேன் சார். அதே போல் நாற்பத்தைந்தாவது அறுபதாவது நாள் எழுபத்தஞ்சாவது நாள் அடித்தேன் சார். அந்த நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறைய அந்த வெளிர் மஞ்சள் தெரியுறது, கரும்புல ஒரு மாதிரி இலை ஒரு மாதிரியா தெரியும், அதெல்லாம் எதுவுமே இல்லை சார். இப்போ நல்லா செழுமையாக பசுமையாக நல்லா இருக்குது சார் என் கரும்பு. நிறையா கரும்பு விவசாயிகள் வந்து போகிறாங்க, கூட்டுறவு சர்க்கரை ஆலயம் அதிகாரிகளும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, இவங்க கேவிகேலேருந்து வந்து பார்த்தாங்க, நல்லா இருக்குது சார். ஏன்னா அதுலேயும் பூஸ்டரை பற்றியும் பேட்டி எடுத்தாங்க, அந்த பூஸ்டர் நல்லா இருக்குது. எல்லா விவசாயிகளும் அதை வாங்கி பயன்படுத்தினா நல்லா இருக்கும். அந்த நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறை கண்டிப்பாக நம்ம கரும்புல தென்படாது சார். வளர்ச்சி நல்லா இருக்கும். அதே போல் கூடுதல் மகசூலும் கிடைக்குன்றாங்க சார். அது கூடுதல் மகசூல் கிடைக்கிறது இப்போ என் கண் கூட தெரியுது.
அது பயன்படுத்துறதெல்லாம் எளிதுதாங்களா? இல்லை,
பயன்படுத்துறது நம்ம பூச்சி மருந்து களைக்கொல்லி அடிக்கிறோமே சார், அதே போல் பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கலாம். ஆள் இருந்ததுன்னா நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயர்லேயே இல்லை கை ஸ்ப்ரேயர்லேயும் அடித்தா இன்னும் நல்லது. அந்த இலை மேலே நல்லா படணும்னு சொல்கிறாங்க சார். நம்ம பவர் ஸ்ப்ரேயர்லேயே அடிச்சிடலாம். அதனால் அந்த அதே போல் தான் இது. இதுக்கு தனி ஒரு தொழில்நுட்பம் கிடையாது. அதே போல் ஸ்ப்ரே பண்ணால் இலை மேலே படுற மாதிரியே ஸ்ப்ரே பண்ணாலே அந்த இலையை அது வந்து உறிஞ்சிட்டு இலை நல்லா பசுமையாக இருந்து அந்த நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை இல்லாத போயிடுது சார்.
அது சீக்கிரத்துலேயே உங்களுக்கு வந்து பலன் கிடைக்குது இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாக பலன் கிடைக்குது சார். இப்போ அதை அடித்த பிறகு நல்லா இருக்குது சார் கரும்பு.
என்ன பொன்னியக்கா, கரும்பு சாகுபடி அனுபவங்கள் பற்றி திருவள்ளூர் மாவட்டம் ஈக்காடு கண்டிகை ஆர் கருணாகரன் அவங்க சொன்னது கேட்டீங்களா? பயனுள்ளதா இருந்துச்சா?
ரொம்பவே பயனுள்ளதா இருந்துச்சு கயல். இத கேட்டதுக்கு அப்புறம் அடுத்த போகத்துல கரும்பு போட என் நிலத்தை தயார் பண்ணலாம்னு இருக்கேன்.
ரொம்ப நல்ல முடிவு பொன்னியக்கா. இனிமே கரும்பு போல உங்களோட வாழ்க்கையும் தித்திக்க போகுது.
சோலை குயில் சொல்லுறது சக்கரை சேதி, காலையிலே கேட்க வேணும் அக்கறையா நீ. சோலை குயில் சொல்லுறது சக்கரை சேதி, காலையிலே கேட்க வேணும் அக்கறையா நீ. முன்பட்ட கரும்பு நட பண்பட்ட காலம் உண்டு, முன்பட்ட கரும்பு நட பண்பட்ட காலம் உண்டு. மார்கழி மாதம் தை மாதம், முன்பட்ட கரும்பு நட பண்பட்ட காலம் உண்டு. மார்கழி மாதம் தை மாதம். சோல குயில் சொல்லுறது சக்கரை சேதி, காலையிலே கேட்க வேணும் அக்கறையா நீ.
சிறந்த ரகம் தெரிஞ்சுக்கோ, சிறப்பு வரும் புரிஞ்சுக்கோ. கோ எட்டாயிரத்தி ஒன்னு, கோக்க அறுநூத்தி எழுபத்தி ஒன்னு, கோக்க எண்பத்தஞ்சாயிரத்தி அறுபத்தி ஒன்னு. சிறந்த ரகம் தெரிஞ்சுக்கோ, சிறப்பு வரும் புரிஞ்சுக்கோ. சிறந்த இடைவெளி சென்டிமீட்டர் எண்பது பாரில். சிறந்த இடைவெளி சென்டிமீட்டர் எண்பது பாரில். சோல குயில் சொல்லுறது சக்கரை சேதி, காலையிலே கேட்க வேணும் அக்கறையா நீ. கரணைகளில் தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. தேர்ந்தெடுத்த கரணைகளை பெவிஸ்டின் மருந்து கரைசலில் நீவை. கரணைகளை தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. தேர்ந்தெடுத்த கரணைகளை பெவிஸ்டின் மருந்து கரைசலில் நீவை. பருக்கள் பக்கவாட்டில் தெரிய பார்களில் விதை ஏக்கருக்கு இருபதாயிரம். மூன்று பரு கருணை முப்பதாயிரம். இருபரு கருணை இருபதாயிரம். மூன்று பரு கருணை முப்பதாயிரம். இருபரு கருணை. ஐ சோல குயில் சொல்லுறது சக்கரை சேதி, காலையிலே கேட்க வேணும் அக்கறையா நீ. முழு விவரமும் உரமிடுவதில் தெரிஞ்சுக்க வேணும். தொழு உரமோ கம்போசிட்டோ அலை எடுக்க வேணும். முழு விவரமும் உரமிடுவதில் தெரிஞ்சுக்க வேணும். தொழு உரமோ கம்போசிட்டோ அலை அழுக்க வேணும். உழவு முடிவில் அடிகுரமா மணிச்சத்து போடணும். உழவு முடிவில் அடிகுரமா மணிச்சத்து போடணும். நூத்தம்பது கிலோ சூப்பர் பாஸ்பேட்டு. சோல குயில் சொல்லுறது சக்கரை சேதி, காலையிலே கேட்க வேணும் அக்கறையா நீ.
வேளாண் திட்டங்கள்.
தேசிய தேனீ வளர்ப்பு மற்றும் தேனீ இயக்கம். இந்த திட்டத்தின் நோக்கங்கள் என்னவென்று பார்க்கலாம். வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காக தேனீ வளர்ப்பு தொழிலின் முழுமையான வளர்ச்சியை ஊக்குவித்தல், பண்ணை மற்றும் பண்ணை அல்லாத குடும்பங்களுக்கு வாழ்வாதார ஆதரவை வழங்குதல் மற்றும் தோட்டக்கலை உற்பத்தியை மேம்படுத்துதல், தேனீக்களின் தரமான உட்கரு இருப்புகளை உருவாக்குவதற்கு கூடுதல் உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குதல், தேனீ வளர்ப்பவர்களின் இருப்பை பெருக்குதல், நோய் கண்டறியும் ஆய்வகங்கள் அமைத்தல், ஒருங்கிணைந்த தேனீ வளர்ப்பு மேம்பாட்டு மையங்கள், தேனீ வளர்ப்பு சிறப்பு மையங்கள் அமைத்தல், அறுவடைக்கு பிந்தைய சந்தைப்படுத்துதலுக்கு தேவையான உட்கட்டமைப்புகள், தேன் பதப்படுத்தும் ஆலைகள், சேமிப்பகங்கள், குளிர்பதன கிடங்குகள், பிராண்டிங் போன்றவற்றை ஏற்படுத்துதல் ஆகியவை இந்த திட்டத்தின் குறிக்கோள்கள் ஆகும். பிராந்திய மட்டங்களில் தேன் மற்றும் பிற தேனீ பொருட்களை பரிசோதிப்பதற்காக அதிநவீன தர கட்டுப்பாட்டு ஆய்வகங்கள் மற்றும் மாவட்டத்தில் சிறு ஆய்வகங்கள் அமைத்தல், தேன் மற்றும் பிற தேனீக்கூடு தயாரிப்புகளின் மூலத்தை கண்டறிவதற்காக நம்பிக்கை இணையம் என்ற பிளாக் செயின் அமைப்பை உருவாக்குதல், தேனீ வளர்ப்பு மற்றும் உற்பத்தியில் ஈடுபடும் விவசாய தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், தேன் மற்றும் பிற உயர் மதிப்புள்ள தேனீ பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான தேனீ வளர்ப்பு தொழிலில் சமீபத்திய மற்றும் நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் திறனை மேம்படுத்துதல், அதிக அளவுள்ள நல்ல தரமான தேன் மற்றும் பிற உயர் மதிப்புள்ள தேனீ பொருட்களை உற்பத்தி செய்வதன் மூலம் பொருளாதார, சுற்றுச்சூழல் மற்றும் சமூக நன்மைகள் அதிகரிக்கின்றன. அதாவது தேனீயின் மெழுகு, மகரந்தம், புரோபோலிஸ், ராயல் ஜெல்லி போன்றவற்றை உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். கூட்டு அணுகுமுறை நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலம் தேனீ வளர்ப்பை வலுப்படுத்தி சுய உதவி குழுக்களை உருவாக்குதல். இந்த திட்டத்தின் நன்மைகள் என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம். மகரந்த சேர்க்கையின் மூலம் பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், எண்ணெய் விதைகள் போன்ற பல்வேறு பயிர்களின் விளைச்சல் மற்றும் தரத்தை மேம்படுத்துகின்றன. விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழலின் நிலையான நீடித்த வளர்ச்சிக்கு உதவுகிறது. பல்லுயிர் பெருக்கத்தை பராமரிக்க உதவுகிறது. விவசாயிகளின் வருவாயை தேன் மற்றும் பிற தேனீ பொருட்கள் உற்பத்தி செய்வதன் மூலம் அதிகரிக்கிறது. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கித் தருகிறது. மேலும் இது வாழ்வாதாரமாகவும் செயல்படுகிறது. இது விவசாயிகள், மக்கள் மற்றும் வலுவான தேசத்தின் செழிப்பிற்கு உதவுகிறது. பனை மேம்பாட்டு இயக்கம். பாமாயில் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கிலும் விவசாயிகளுக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கும் வகையிலும் எண்ணெய் பனை சாகுபடியை உயர்த்துவதற்கு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. நாட்டில் நல்ல வடிகால் வசதியுடன் வளமான செம்மண், வண்டல் மண், மணல் கலந்த களிமண் நிலங்கள் அதிகளவில் உள்ளன. இவை எண்ணெய் பனை சாகுபடிக்கு மிகவும் ஏற்றதாகும். எண்ணெய் பனை மரங்களை நன்கு பராமரித்து வந்தால் நான்காம் ஆண்டிலிருந்து ஹெக்டேருக்கு ஐந்து டன் வரையும், எட்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தைந்து முதல் முப்பது டன் வரையிலும் நிலையான மகசூல் கிடைக்கும். அதனால் நாட்டின் எண்ணெய் பனை சாகுபடி பரப்பை அதிகரித்து பாமாயில் உற்பத்தியை உயர்த்துவதற்காக அரசு தோட்டக்கலைத்துறை மூலம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது.
தேசிய சமையல் எண்ணெய் இயக்கம் எண்ணெய் பனை திட்டத்தின் கீழ் நடவுக்கு தேவையான தரமான எண்ணெய் பனை கன்றுகள் முற்றிலும் இலவசமாக விவசாயிகளின் வயல்வெளிக்கே கொண்டு வந்து விநியோகம் செய்வதற்கு தனியார் நிறுவனம் மூலம் உரிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நடவு முடிந்து முதல் நான்கு ஆண்டுகள் வரை இளம் எண்ணெய் பனை மரங்களை நல்ல முறையில் பராமரிப்பதற்காக ஒரு ஹெக்டேருக்கு ஐந்தாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயும், எண்ணெய் பனை வயலில் ஊடுபயிர் சாகுபடி மூலம் கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்காக ஹெக்டேருக்கு ஐந்தாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயும் என மொத்தம் ஹெக்டேருக்கு பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் மானியமாக எண்ணெய் பனை விவசாயிகளுக்கு வழங்கப்படும். விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசுடன் இணைந்து மாநில அரசு செயல்படுத்தி வரும் தேசிய சமையல் எண்ணெய் இயக்கம் எண்ணெய் பனை திட்டத்தில் இணையதளம் மூலம் பதிவு செய்து விவசாயிகள் பயன்பெற கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பாதை தெரியுது பாரங்கே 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 பாரங்கே.
பாதை தெரியுது பாரங்கே பாரங்கே.
புது பயணம் தொடருது பாரங்கே பாரங்கே.
பாதை தெரியுது பாரங்கே.
புது பயணம் தொடருது பாரங்கே. ஊரக வளர்ச்சி திட்டங்கள் இந்திய அரசின் ஊரக வளர்ச்சி திட்டங்கள்.
இந்திய அரசின் ஊரக வளர்ச்சி திட்டங்கள் உடனடியாக நிறைவேறும்.
ஊரக வளர்ச்சி திட்டங்கள் உடனடியாக நிறைவேறும்.
இதுவரை இருந்த நிலை மாறும், இனிமேல் வாழ்க்கை உருமாறும்.
இதுவரை இருந்த நிலை மாறும், இனிமேல் வாழ்க்கை உருமாறும். ஆ, பாதை தெரியுது பாரங்கே.
புது பயணம் தொடருது பாரங்கே. வேலை வாய்ப்பு பெருகி வரும், வீட்டு வசதி கிடைத்துவிடும். வேலை வாய்ப்பு பெருகி வரும், வீட்டு வசதி கிடைத்துவிடும்.
சாலை குடிநீர் வசதிகளும் சரியாய் வந்து சேர்ந்துவிடும். சாலை குடிநீர் வசதிகளும் சரியாய் வந்து சேர்ந்துவிடும்.
பாதை தெரியுது பாருங்கே.
புது பயணம் தொடருது பாரங்கே பாரங்கே. வறுமையின் கோடு மறைகிறது, வாழ்க்கையின் தரமோ உயர்கிறது.
வறுமையின் கோடு மறைகிறது, வாழ்க்கையின் தரமோ உயர்கிறது.
இனிமை மிகுந்த எதிர்காலம் இன்றே நமக்கு தெரிகிறது.
இனிமை மிகுந்த எதிர்காலம் இன்றே நமக்கு தெரிகிறது.
பாதை தெரியுது பாரங்கே,
புது பயணம் தொடருது பாருங்கே.
அங்கே தெரியுது ஊருங்க.
அது உயரும் கதையை கேளுங்க,
கேளுங்க,
அது உயரும் கதையை கேளுங்க.
தந்தானே தந்தானே தானனா தானே தந்தானே தந்தானே தானனா
தந்தானே தந்தானே நனனா, தந்தானே தந்தானே நனனா,
தந்தானே தந்தானே தானனா தந்தானே தந்தானே தானனா
தந்தானே தந்தானே நனனா, தந்தானே தந்தானே நனனா,
ஏ தந்தானே தந்தானே தானனா தந்தானே தந்தானே தானனா.
தந்தன தந்தன நனனா, தந்தானே தந்தானே நனனா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.